ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இன்றைக்கி ஒரு சூப்பர் ட்ரிப்புங்க. எங்கன்னா எல்லாத்துக்கும் பரிச்சயமாக இப்போதைக்கு ட்ரெண்டில் இருக்கிற குணா கேவ் தாங்க. அங்கே தாங்க போகிறோம். இதே பாஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம வந்திருந்தோம். ஆனால் கூட்டம் பயங்கரம், வீடியோலாம் எடுக்கவே முடியல. பட் இன்றைக்கி சரி நம்ம மறுபடியும் போகலாம் அப்படின்னு கொடைக்கானல் வந்திருக்கேன் நான். சரி அப்படியே ஜாலியாக நம்ம குணா கேவையும் எட்டி வீடியோ எடுத்து வந்துடலாம் அப்படிங்கிறக்காக தான் போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க யார் குணா கேவ்லாம் பார்த்ததில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்காக இந்த வீடியோங்க, சரிங்களா? பட் படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களோட வரவேற்பு பயங்கரமாக இருந்துச்சு, பயங்கர ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க போய் என்ஜாய் பண்ணலாம். இந்த இடமும் பார்த்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸில் ஒரு சீனில் காமிச்சிருப்பாங்க. ரொம்ப சைலண்ட்டாக காமிச்சிருப்பாங்க. படத்தில் பார்க்கும்போது கண்டிப்பாக ரொம்ப பயமாக இருக்கும். ரொம்ப பெரிய ஒரு ஃபைன் ஃபாரஸ்ட்டுங்க இது. ரொம்ப அருமையான அட்டகாசமான இடம். இதை முடிச்சுட்டு இப்போ நம்ம குணா கேவ் போகலாம் வாங்க. ஃபைனலி குணா கேவ் வந்தாச்சு. கொடைக்கானல் சிட்டிக்குள்ளே கூட்டமே இல்லைங்க. உண்மையாகவே ரொம்ப டிராஃபிக் ஃப்ரீயாக இருந்துச்சு. நானே ஆச்சரியப்பட்டேன், அட என்னடா யாருமே இல்லைன்ட்டு. இங்கே வந்து பாருங்கள், எத்தனை ப பார்த்தீங்களா எத்தனை பைக் கார் நின்றுச்சு பார்த்தீங்களா? கூட்டம் நிறையா இருக்குது. பட் இந்த இதாங்க Guna cave entrance. Ticket entry fees வந்து பத்து ரூபா வாங்குறாங்க பர் ஹெட்டு. ஆக்சுவலாக படத்தில் இப்போ இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் இந்த என்ட்ரி காட்ட மாட்டாங்க. அவங்க தனியாக வேறு ஒரு என்ட்ரி செட் பண்ணி தான் அந்த படத்தில் எடுத்துருக்குறாங்க. ஓகே ரைட், சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
ப்ராடக்ட் குறைஞ்சிருச்சு.
நூற்றம்பது ரூபா கேரட் வாங்குது.
இந்த கம்பி வேலிக்கு கீழே தான் அந்த இறங்கி போகிற இடம். நாங்கள் வந்து ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு டைமில் வந்து இந்த இடத்துக்கு நாங்கள் இறங்கி போயிருக்கோம். கீழே ஒரு ரொம்பலாம் இல்லைங்க, ஒரு இருபது மீட்ரு கீழே இறங்கினாலே வந்து இந்த கம்பி வேலிக்கு கீழே தான் அந்த குகை இருக்குது. உண்மையாகவே குணா கேவே இருக்குங்க. பட் நாங்கள் போகும்போது வந்து ஒரு பாதி தூரம் தான் போனோம். படத்தில் காட்டின அளவுக்கு நம்ம போகலை. ஒரு பாதி தூரம் நாங்கள் போயிட்டு வந்திருக்கிறோம். அதனால அந்த படத்தை பார்த்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு மாதிரி அந்த அதே ஞாபகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதோட தாக்கம் கண்டிப்பாக இருந்துச்சுங்க. அது யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போனவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப ஒரு த்ரில்லிங்காக இருந்துச்சு ஆரம்பத்தில். இப்போ கம்பி இவ்வளோ உயரமாக போட்டிருக்காங்க. ஆனால் அப்போ நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா கம்பி உயரமே கிடையாதுங்க.
மேலே அந்த வியூ மட்டும் பார்த்துட்டு போயிடலாம்.
இடுப்பளவு தான் கம்பி, அதுவும் சாஞ்சு கிடந்துச்சு கீழே. கேஷுவலாக ஜாலியாக கீழே இறங்கி போனோம். அதோட விளைவு என்னங்கிறது எங்களுக்கு தெரியல. இந்த பள்ளம், இந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பாறை, இந்த பாறைக்கு நடுவில் இந்த கீழே தான் இறங்கி போகணுங்க. உண்மையாகவே வந்து காற்று பயங்கரமாக அடிக்கும். கீழே விசு விசு விசுன்னு அடிக்குங்க. அது அதை அதை நினச்சாலே இப்போ கூட பயமாக இருக்குது. ரொம்ப நல்லா நாங்கள் என்ஜாய் பண்ணோம் ஆரம்பங்களில்.
அண்ணா பள்ளம் தம்பி, இதெல்லாம் பள்ளம் தெரியல.
இப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லை, இனிமேல் நம்ம இறங்கவும் முடியாது. ஓகே ரைட், கொஞ்சம் மேலே ஒரு வியூ இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம் வாங்க.
போ போ.
அவன் வர சொல்லு. உள்ள வாடா.
ஊண்டு ஊண்டுங்க இல்லையா?
பயமா இருக்குல்ல, தள்ளி விட்டுருவாங்க.
ஃபைனலி குணா கேவ் ஃபுல்லாக பார்த்தாச்சுங்க. இவ்வளோ தாங்க, ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சுருக்குறாங்க. அவ்வளோதான். நம்மளும் ஃபைனலி வேரில் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. கண்டிப்பாக இந்த இடம் நீங்கள் பார்த்துருப்பீங்க படத்தில் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன் நான். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன்.
முடிஞ்சால் ஒரு நாள் வந்து நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள்.
கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, thank you friends.
ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.